வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் சிக்கலான, அதே சமயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த ஆழமா பார்க்க போறோம்.
ம்.
பெரியார் அப்புறம் தமிழ் மொழி, இது ரெண்டுக்கும் நடுவுல இருந்த உறவு இல்ல முரண்பாடு பத்தி தான் பேச போறோம்.
ஆமா, இதுக்கு ஆதாரமா நமக்கு கிடைச்சிருக்கிறது பெரியார் மற்றும் தமிழ்மொழி ஆதரவின் முரண்பாடுகள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை.
சரி, ஆனா இந்த கலந்துரையாடலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்னு சொல்லிடணும். நம்ம நோக்கம் வந்து பெரியார புகழ்றதோ இல்ல இகழ்றதோ கிடையாது.
கரெக்ட். இந்த கட்டுரை என்ன சொல்லுது, என்னென்ன ஆதாரங்களுக்கு முன்வைக்குது, அதை வச்சு ஒரு வரலாற்று ஆளுமையோட சிக்கலான பக்கத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான்.
அருமை. இந்த கட்டுரை ஒரு சுவாரஸ்யமான இடத்துல இருந்து ஆரம்பிக்குது. சுப வீரபாண்டியன் அவர் வந்து சமூக வலைதளத்துல தமிழ் பத்தி பெரியார் சொன்ன ஒரு கருத்தை போட்டிருக்காரு.
ஓ,
ஆனா அதுக்கு பயங்கரமான எதிர்வினைகள் வந்திருக்கு. தனக்கு ஆதரவா ஒருத்தர் கூட பேசலையேன்னு அவர் வருத்தப்பட்டதா இந்த கட்டுரை சொல்லுது.
இதுதான் நம்மளோட தொடக்க புள்ளி. அப்போ ஏன் ஏன் பெரியாரோட நிலைப்பாடுகள் இவ்வளவு விவாதத்துக்குள்ளாகுது?
அதான் கேள்வி. கட்டுரை என்ன சொல்லுது?
இங்கதான் விஷயமே இருக்கு. இந்த கட்டுரை பெரியாரை ஒரு எப்படி சொல்றது, ஒரு மாபெரும் முரண்பாடுகளின் மொத்த உருவம்னு சொல்லுது.
ஓ, எல்லா விஷயத்திலயுமா?
குறிப்பா தமிழ் மொழி விஷயத்துல அவர் அப்படிதான் இருந்திருக்காருன்னு வாதிடுது. அதாவது பெரியாரோட ஆதரவோ எதிர்ப்போ ஒரு கொள்கைய சார்ந்திருந்ததில்ல.
கொள்கையை சார்ந்து இல்லையா? அப்போ எதை சார்ந்து இருந்துச்சு?
அன்னைக்கு இருந்த அரசியல் சூழல். சிம்பிளா சொல்லணும்னா அவரோட நண்பர்கள் யாரு, எதிரிகள் யாருங்கிறத பொறுத்து தான் எல்லாமே.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது அவரோட எதிரிகள் ஒன்ன ஆதரிச்சா அது எவ்வளோ நல்ல விஷயமா இருந்தாலும் பெரியார் எதிர்ப்பார், அப்படியா?
இந்த கட்டுரையை அதான் சொல்லுது. அவங்க எதிர்த்தா இவர் ஆதரிப்பார். இதுதான் தமிழ் மொழி விஷயத்திலயும் நடந்திருக்குன்னு ஆதாரங்களோட விளக்க முயற்சி பண்ணுது.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, அப்போ முதல்ல பெரியார் ஒரு தீவிர தமிழ் ஆதரவாளரா இருந்த காலத்துக்கு போவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல குடியரசு இதழ்ல உண்மை கண்டோன் அப்படிங்கிற புனைப்பெயர்ல பெரியார் ஒரு கட்டுரை எழுதுறார்.
அந்த கட்டுரை யாரை நோக்கி எழுதப்பட்டது?
நேரடியா சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்து. அதோட தொனியே ரொம்ப ஆக்ரசிவா இருக்கு.
அந்த வரிகள் சிலது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஏ சட்டசபை தமிழா, நீ தமிழன், உன் நரம்புகளில் ஓடுவது வீரத் தமிழர் குருதி. அடங்கப்பா.
ஆமா, இனம் ரத்தம்னு ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருக்கு. அது மட்டும் இல்ல, தாய் பாஷையை கட்டாயமாக்க கூடாதென்று கருதி திரியும் சண்டாளனல்லன்னு சொல்றார்.
சண்டாளனா? தமிழ கட்டாய பாடம் ஆக்க வேணாம்னு சொன்னா சண்டாளனா?
ஆமா, அப்படி செய்யலைன்னா நாட்டுக்கு துரோகி ஆவாயின்னு எச்சரிக்கிறார்.
இது பெரியாரோட வழக்கமான பாணி மாதிரி தெரியலையே. பகுத்தறிவு பேசுறவர் இனம், தாய் பாஷைன்னு இவ்வளவு உணர்ச்சி வசப்பட காரணம் என்ன?
அதுக்கு ஒரு பெரிய பின்புலம் இருக்கு. நாம அந்த காலகட்டத்தை பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுங்கிறது ராஜாஜி தலைமையிலான காங்கிரஸ் அரசு.
பள்ளிகள்ல இந்திய கட்டாயமாக்குன நேரம்.
ஓ, இந்தி எதிர்ப்பு போராட்ட காலம்.
அதேதான். தமிழ்நாட்டுல மிகப்பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பெரியார் தான் அதோட முக்கிய தலைவர்கள்ல ஒருத்தர்.
இப்ப புரியுது. அப்போ இந்தி திணிப்பை எதிர்க்க தமிழ ஒரு கேடயமா, ஒரு கருவியா பயன்படுத்தியிருக்கார்.
கரெக்டா சொன்னீங்க. தமிழ ஒரு கட்டாய பாடமாக்கணுங்கிற கோரிக்கையை வலுப்படுத்த தான் இந்த மாதிரி இனம், ரத்தம், மானம், துரோகம்னு பேசி மக்களை தூண்டியிருக்காருன்னு கட்டுரை சொல்லுது.
தாய் பாஷைக்காக சிறை புகுந்த தீரம் தமிழனுக்கு உண்டுன்னு தியாகிகளை பெருமையா பேசுறதும் அதனாலதான்.
ஆமா, அந்த நேரத்துல மொழிப்பற்றுங்கிறது அவரோட ஒரு முக்கியமான அரசியல் ஆயுதம்.
சரி, இது கதையோட ஒரு பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல நிலைமை இப்படி இருக்கு. இப்போ இந்த கட்டுரை சொல்ற அந்த மிகப்பெரிய முரண்பாட்டுக்கு வருவோம். காலம் மாறுது.
ஆமா, கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுக்கு வருவோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இன்னொரு பெரிய இந்தி எதிர்ப்பு போராட்டம். ஆனா இந்த முறை திமுக தலைமையில. மாணவர்கள் எல்லாம் தீவிரமா இருக்காங்க. அப்போ பெரியார் என்ன செஞ்சாரு?
இதுதான் இங்க இருக்கிற ட்விஸ்ட். அப்போ பெரியாரோட நிலைப்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்த மாதிரி இல்ல, முற்றிலும் தலைகீழ்.
ஆதரிக்கலையா?
ஆதரிக்கலங்கிறது ரொம்ப சின்ன வார்த்தை. மிக கடுமையா விமர்சிச்சார். நேரடியா திமுகவினரை நோக்கி செத்த பாம்பை எடுத்து ஆட்டுகின்றனர்னு சொல்றாரு.
என்னது, செத்த பாம்பா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல அது வீர போராட்டமா இருந்துச்சு, இப்ப செத்த பாம்பாயிடுச்சா?
அது மட்டும் இல்ல, பதவியை பிடிப்பதற்காக கண்ணீர் துளிகள், அதாவது திமுக, இதையெல்லாம் செய்கிறார்கள்னு சொல்றாரு.
நம்பவே முடியல. ஏன் இந்த மாற்றம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கும் நடுவுல அரசியல் சூழல்ல அப்படி என்னதான் மாறுச்சு?
இந்த கட்டுரை அதுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல தமிழ்நாட்டோட அரசியல் களம் மாறிடுச்சு. பெரியார் அப்போ முதலமைச்சர் காமராஜர் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் தீவிர ஆதரவாளர்.
ஓ, அப்போ திமுக
திமுக தான் அவரோட முதன்மையான அரசியல் எதிரி.
இப்போ விளங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல எதிரியா இருந்த காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல நண்பன். நண்பனான காங்கிரஸை எதிர்க்க திமுக கையில் எடுத்த இந்தி எதிர்ப்பு ஆயுதத்தை பெரியார் எதிர்த்தார்.
சரியா சொன்னீங்க. இது கொள்கை சார்ந்த நிலைப்பாடு இல்ல, முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்ததுங்கிறது தான் இந்த கட்டுரையின் வாதம். இதுல இன்னொரு உச்சகட்டமான விஷயமும் இருக்கு.
என்னது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல மொழிப்போருக்காக தீக்குளிச்சு உயிர் நீத்த கீழப்பழூர் சின்னச்சாமி பத்தி பெரியாரோட விடுதலை ஒரு செய்தி வெளியிட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல தியாகத்தை போற்றினவர் இப்போ என்ன சொன்னார்?
அதுதான் அதிர்ச்சியே. மொழி போருக்காக உயிர் நீத்த அந்த தியாகிய பத்தி அவர் கடன் தொல்லை காரணமாக உயிரிழந்தான் அப்படின்னு விடுதலை இதழ்ல செய்தி போட்டதா இந்த கட்டுரை சொல்லுது.
என்ன சொல்றீங்க?
கடன் தொல்லையா?
ஆமா, ஒரு உயிர் தியாகத்தை இப்படி கொச்சைப்படுத்துறது அவருடைய மனநிலையின் உச்சகட்ட அருவருப்ப காட்டுதுன்னு கட்டுரை ஆசிரியர் ரொம்ப கடுமையா சாடுறார்.
இது இது ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டு. சரி, இது இந்த கட்டுரையின் பார்வை. பெரியாரோட ஆதரவாளர்கள் தரப்புல இதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்குமா? அவங்க இதை எப்படி பார்ப்பாங்க?
நிச்சயமா, இது ஒரு நல்ல கேள்வி. அவங்க என்ன சொல்வாங்கன்னா, பெரியார் வந்து ஒருபோதும் மொழி வெறியரா இருந்ததில்ல. அவரை பொறுத்த வரைக்கும் மொழிங்கிறது ஒரு கருவிதான்.
ஒரு கருவியா?
ஆமா, உலக அறிவையும் விஞ்ஞானத்தையும் தெரிஞ்சுக்க ஆங்கிலம் அவசியம்னு அவர் உறுதியா நம்பினார். தமிழ் மேல இருந்த பற்றை விட மக்களோட முன்னேற்றம், பகுத்தறிவு இதுதான் அவருக்கு முக்கியம்.
அப்போ இந்த மொழி போராட்டங்கள்லாம் வெறும் உணர்ச்சி வசப்பட்டது, நடைமுறைக்கு உதவாதுன்னு நினைச்சாரோ?
அப்படிதான் அவங்க தரப்பு வாதம் இருக்கும். தமிழ் தமிழ்னு சொல்றதால உலக அளவுல போட்டியிட முடியாது, ஆங்கிலம் தான் உலக அறிவுக்கு தேவைங்கிற ஒரு பிராக்டிக்கலான பார்வை அவர்கிட்ட இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆனா நாம பாக்குற இந்த கட்டுரை
இந்த கட்டுரை அந்த வாதத்தை எல்லாம் நிராகரிக்குது. இது அப்பட்டமான அரசியல் சந்தர்ப்பவாதம், தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு தான் அடிச்சு சொல்லுது.
சரி, இந்த முரண்பாடு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தோட நின்னுடுச்சா, இல்ல கல்வியில தமிழ் பயன்பாடு பத்தியும் இதே மாதிரி பேசினாரா?
அங்கேயும் இதே கதை தான். தமிழ உயர்கல்வி மொழியா ஆக்குறத ஒரு கடுமையா எதிர்த்தார். உயர்தர படிப்புகளை எல்லாம் கல்லூரியிலும் கூட தமிழிலேயே ஆக்குகிறோம் என்றால் மக்களை முட்டாளாக்குகிறோம் என்றுதானே பொருள்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கார்.
தமிழ்ல படிச்சா முட்டாளாயிடுவோமா? என்ன இது?
அதோட நிறுத்தல, இத ஒரு முக்கொலைன்னு சொல்றார்.
முக்கொலையா?
கெட்டு போயிடும். ரெண்டாவது, பாடத்தோட அசல் பொருள் கெடும். மூணாவது, மாணவர்கள் ஆங்கிலம் கத்துக்கிற வாய்ப்பும் கெடும். இது மூணு கொலைக்குச் சமம்னு அவர் வாதிட்டதா கட்டுரை சொல்லுது.
ஒரு பக்கம் வீரத் தமிழர் குருதி, தாய் பாஷை, இன்னொரு பக்கம் முக்கொலை. சரி, வேற ஏதாவது நேரடியான கடுமையான மேற்கோள்கள் இருக்கா?
ஓ, இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி மூணுல விடுதலை இதழ்ல தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காதுன்னு, தமிழ் படித்து பிச்சை எடுப்பதை தவிர வேறு ஒன்றுக்கும் பயன்படவில்லைன்னு எழுதியவா இந்த கட்டுரை சொல்லுது.
இது தமிழ் படிச்சவங்கள நேரடியா தாக்குற மாதிரி இருக்கு.
ஆமா, தமிழ் ஆர்வலர்களையும் விட்டு வைக்கல. வேறு வழியில் பிழைக்க முடியாதவர்கள் தமிழின் பெயரால் பிழைக்க துடிக்கிறார்கள்னு, தமிழுக்காக உயிர் விடுவேன் என்பதெல்லாம் வெறும் கூப்பாடுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சொன்னதா கட்டுரை குறிப்பிடுது.
ம்,
இந்த இடத்துல தான் கட்டுரை ஆசிரியர் ஒரு நையாண்டி பண்றாங்க.
எப்படி?
பெரியாரோட இந்த கருத்தை வச்சே, அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பெரியாருக்கும் வேற பிழைப்பில்லாததால தான் அவர் தமிழை வச்சு பிழைக்க நினைச்சிருக்கலாம்னு அவரை தாக்குறார்.
ஓகே, அப்போ இந்த எல்லா ஆதாரங்களையும் வச்சு இந்த கட்டுரை பெரியார பத்தி என்ன இறுதி முடிவுக்கு வருது?
ரொம்ப கடுமையான முடிவுங்களுக்கு வருது. அவரை ஒரு அறிவு பித்தலாட்ட பேர்வழின்னு நேரடியா சாடுது.
இன்னும் ஒருபடி மேல போய் அவரோட இந்த முன்னுக்கு பின் முரணான பேச்சுகளை மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபரின் செயல்களோட ஒப்பிடுது.
மனநலம் பாதிக்கப்பட்டவரா? இது ரொம்ப கடுமையான விமர்சனம்.
ஆமா, திடீர்னு சிரிக்கிறது, அடுத்த நிமிஷமே அழுறது மாதிரி தான் பெரியாரும் ஒரு விஷயத்த ஒரு நாள் ஆதரிப்பார், இன்னொரு நாள் எதிர்ப்பார்னு கட்டுரை விமர்சிக்குது.
இது தமிழ்ல மட்டும் நடந்ததா, இல்ல வேற விஷயங்களையும் அந்த மாதிரி இருந்ததா கட்டுரை சொல்லுதா?
ஆமா, திருக்குறள், இஸ்லாம், மதுவிலக்கு, காங்கிரஸ்னு பல விஷயங்கள்ல அவர் இப்படி முன்னுக்கு பின் முரணா பேசியிருக்காரு. அதனால தமிழ் விஷயத்துல மட்டும் அவர் இப்படி இருந்ததுல ஆச்சரியப்பட ஒண்ணும் இல்லைன்னு கட்டுரை முடிக்கிறது.
அப்போ நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். சுபவீரபாண்டியன் ஏன் தனித்து விடப்பட்டாருங்கிற கேள்விக்கு இந்த கட்டுரை என்ன பதில் சொல்லுது?
ரொம்ப எளிமையான ஆனா ஆழமான ஒரு பதில். அதாவது பெரியாரோட ஒரு நிலைப்பாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்க அவரை ஆதரிக்கவே முடியாது.
ஏன்னா
ஏன்னா நீங்க ஆதரிக்கிற ஒரு கருத்துக்கு நேர் எதிரான ஒரு கருத்தையும் அவரே ரொம்ப வலுவா சொல்லியிருப்பாரு. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டை வச்சு அவரை மொழிப்பற்றாளர்னு சொன்னா,
எதிர்த்தரப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வச்சு அவரை மொழி விரோதின்னு சொல்லும்.
கரெக்ட். ரெண்டுக்குமே ஆதாரம் அவரோட எழுத்துலயும் பேச்சுலயும் இருக்கு. அதனாலதான் யாரும் ஆதரவா பேச முன் வரல. பேசுனா அவரோட எதிர்நிலைப்பாட்டை சுட்டி காட்டி வாங்கி கட்டிக்க வேண்டியிருக்கும்.
சுருக்கமா சொன்னா அவரை பாதுகாக்கிறதுங்கிறது ரொம்ப சிக்கலான வேலைன்னு இந்த கட்டுரை சொல்லுது.
ஆமா, அதுக்கு நேர் எதிரான இன்னொரு நிலைப்பாடு அவர்கிட்ட இருந்தே வந்திருக்கும்.
இன்றைய இந்த ஆய்வில் நமக்கு அளிக்கப்பட்ட மூலத்தின் அடிப்படையில் பெரியாரின் தமிழ்மொழி மீதான பார்வையின் இரண்டு துருவங்களையும் பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஒரு உணர்ச்சிமிகு தமிழ் ஆதரவாளர்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல அதன் கடும் விமர்சகர். இந்த இரண்டு முகங்களையும் இந்த கட்டுரை ஆதாரங்களோட காட்டுது.
இந்த நிலைப்பாடுகளுக்கு பின்னாடி இருந்தது மொழிக் கொள்கையா அல்லது அரசியல் எதிரிகளாங்கிற ஒரு பெரிய கேள்வியை இந்த கட்டுரை எழுப்புது.
ஆமா, இதன் மூலமா ஒரு தலைவரோட கருத்துக்களை அவரோட காலகட்டம், அரசியல் சூழல், தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளோட சேர்த்து பார்க்க வேண்டிய அவசியத்தை இது நமக்கு உணர்த்துது.
இறுதியாக உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த கட்டுரை பெரியாரின் நிலைப்பாடுகளை அப்பட்டமான அரசியல் சந்தர்ப்பவாதம்னு சித்தரிக்குது. இது உங்களை ஒரு பெரிய கேள்வியை நோக்கி இட்டுச் செல்லுது.
ம்.
ஒரு பொது ஆளுமை ஒரு முக்கியமான கொள்கையில தன்னோட நிலைப்பாட்டை அடியோடு மாத்திக்கொள்ளும்போது அது காலப்போக்குல ஏற்படுற சிந்தனையின் உண்மையான வளர்ச்சியா, இல்லைன்னா அன்னைக்கு இருந்த அரசியல் ஆதாயத்துக்கான ஒரு செயலாங்கிறத நாம எப்படி வேறுபடுத்தி பார்க்கறது?